Hello friends, welcome to Mangani Samayal. இன்றைக்கி நம்ம மாங்கனி சமையலில் நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு லஞ்ச் காம்போ தான் பார்க்க போகிறோம். அதுவும் ரொம்பவே ஈஸியாக செய்யக்கூடிய மாதிரியான மட்டன் ஒயிட் புலாவும் அது கூடவே வச்சு சாப்பிட்றதுக்கு மட்டன் கிரேவியும், இது ரெண்டுமே எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸோ நம்ம வீட்டில் ஏதாவது விசேஷம் இல்லை வீக்கெண்டு ஸ்பெஷல் டேஸில் சிம்பிளாகவும் கொஞ்சம் ரிச்சாகவும் ஏதாவது லஞ்ச் ரெடி பண்ணணும்னு நினைக்கிற போது தாராளமாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் அவ்வளோ ரொம்ப நல்லா இருக்கும். வீட்டில் எல்லாரும் ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பொதுவாக நம்ம மட்டனில் மட்டன் பிரியாணி, mutton pulao இது எல்லாமே மசாலா அதிகமாக போட்டு கொஞ்சம் காரசாரமாக செய்வோம். ஆனால் இந்த ஒயிட் புலாவ் மைல்டான காரத்தோட டேஸ்ட் அவ்வளோ ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். சரி வாங்க, இப்போ இந்த ரெண்டு ரெசிபியுமே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம mutton pulao பண்ணுறதுக்கு அரிசியை ஊற வச்சிடலாம். அதுக்கு நான் அரை கிலோ அளவுக்கு பாஸ்மதி அரிசி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த அரிசியை ரெண்டு மூணு டைம் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. அரிசியை நல்லா கழுவுனதுக்கு அப்புறமா இப்போ இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டு அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சிடுங்க. அதிக நேரம் ஊற வச்சிடாதீங்க, சாதம் வந்து குழஞ்சி போயிடும். கரெக்டாக முப்பது நிமிஷம் போல் ஊறிச்சுனாலே போதும். இப்போ இது நல்லா ஊறட்டும். இப்போ இந்த டைமில் நம்ம மட்டனை வேக வச்சிடலாம். இப்போ குக்கரில் அரை கிலோ அளவுக்கு மட்டனை க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதை உள்ள சேர்த்துடலாம். மட்டனை ரொம்பவே சின்ன சின்னதாக கட் பண்ணாமல் இது மாதிரி கொஞ்சம் பெருசாக கட் பண்ணி வாங்கிக்கோங்க. இப்போ இதில் ஒரு இன்ச் அளவுக்கு பட்டை, மூணு லவங்கம், மூணு ஏலக்காய் சேர்த்துடுங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் சீரகத்தூள். சீரகத்தை நல்லா வாசம் வர அளவுக்கு வறுத்துட்டு பவுடர் பண்ணி அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதனுடைய வாசனை அவ்வளோ ரொம்ப நல்லா இருக்கும். அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு புளிப்பில்லாத நல்லா கெட்டியான தயிர், கூடவே பாதி எலுமிச்சம்பழத்தோடைய ஜூஸும் சேர்த்தாரலாம். நான் மீடியம் சைஸில் பாதி லெமன் ஜூஸ் சேர்க்கிறேன். சின்னதாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒன்று அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டு நல்லா எடுத்து கொடுக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக பொடியாக கட் பண்ணின கொஞ்சம் புதினா மல்லி சேர்த்துடலாம். புதினா மல்லி ரொம்பவே அதிகமாக சேர்க்க வேண்டாம், ஃப்ளேவருக்காக கொஞ்சமாக சேர்த்திங்கன்னா போதும். அப்புறம் ஒரு பிரியாணி இலை, கூடவே இந்த மட்டனுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு இப்போ இதில் ஒரு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். ஸோ நம்ம மூணு விசில் தாங்க வேக வச்சு எடுக்க போகிறோம். அதனால் தண்ணி நிறைய சேர்க்க வேண்டாம். பாருங்கள், இந்த அளவுக்கு சேர்த்திங்கன்னா போதும். சேர்த்துட்டு இப்போ இந்த டைம் நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா குக்கரோடைய மூடி போட்டு மூடி வச்சிடுங்க. இது மீடியம் ஹீட்டில் மூணு விசில் இருக்கட்டும். மூணு விசில் வந்து ப்ரெஷர் ஃபுல்லாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ குக்கர் மூணு விசில் வந்து ப்ரெஷர் ஃபுல்லாக ரிலீஸ் ஆகிடுச்சு. பாருங்கள், மட்டன் முக்கால்வாசி நல்லா வெந்திருக்கு. அதிக விசில் வேக விட்டுடாதீங்க, மட்டன் வந்து குழஞ்சி போயிடும். கரெக்டாக மூணு விசில் விட்டிங்கனாலே போதும், இந்த அளவுக்கு நல்லா வெந்துடும். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்தது ஒரு குக்கரில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க.
கூடவே மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் சேர்த்துடலாம். இப்போ எண்ணெயும் நெய்யும் நல்லா சூடானதுக்கு அப்புறமா இதில் ஒரு இன்ச் அளவுக்கு பட்டை, மூணு லவங்கம், ரெண்டு ஏலக்காய், ஒரு பிரியாணி இலை, கால் டீஸ்பூன் மிளகு எடுத்து வச்சுருக்கேன், அதை உள்ள சேர்த்துடலாம். இது மீடியம் ஹீட்டில் லைட்டாக கலர் மாறினதும் இதில் ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா மெலிசாக நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு இப்போ வெங்காயம் லைட்டாக கண்ணாடி மாதிரி ஆகிற அளவுக்கு வதக்கிடுங்க. ஸோ புலாவுக்கு வந்து பிரியாணி சேர்க்கிற அளவுக்கு நிறைய வெங்காயம் சேர்க்க வேண்டாம், பெரிய சைஸில் ஒன்று சேர்த்திங்கனாலே போதும். பாருங்கள், இப்போ வெங்காயம் நல்லா கண்ணாடி மாதிரி வதங்கிடுச்சு. இப்போ இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டு விழுது ஃபஸ்ட்டு நம்ம மட்டன் வேக வைக்கிற போது கொஞ்சம் சேர்த்துருக்கோம். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்திங்கன்னா போதும். கூடவே காரத்துக்கு ஒரு ஆறு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு இப்போ இந்த இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை நல்லா வதக்கிடலாம். ஸோ நம்ம காரத்துக்கு வெறும் பச்சை மிளகாய் மட்டும்தாங்க சேர்க்கிறோம். அதனால் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூட்டி குறைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஆறு அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனை போக நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் மீடியம் சைஸில் ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை உள்ள சேர்த்துடலாம். கூடவே வெங்காயம் தக்காளி வதங்குறதுக்கு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு இப்போ ஒரு டைம் லைட்டாக கலந்து விட்டுருங்க. ஸோ புலாவுக்கு வந்து வெங்காயம் தக்காளி அதிகம் பொன்னிறமாக வதங்கிடக்கூடாது, லைட்டாக கண்ணாடி மாதிரி வதங்குச்சுன்னா போதும். அப்போ தான் புலாவ் ரொம்பவே கலர் மாறாமல் ஒயிட்டாகவே இருக்கும். பாருங்கள், இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இதில் நம்ம வேக வச்சு எடுத்துருக்கிற மட்டனை சேர்த்துடலாம். மட்டன் வேக வச்ச தண்ணியை தனியாக வடித்து எடுத்து வச்சுக்கோங்க. மட்டன் ஓரளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா இது கூடவே சேர்த்துடலாம். இப்போ மட்டன் உள்ளே சேர்த்துட்டு இதை ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுருங்க. பாருங்கள், இப்போ மட்டன் பீசஸ் எல்லாம் வெங்காயம் தக்காளியோட சேர்ந்து நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். நம்ம மட்டன் வேக வச்ச தண்ணி ப்ளஸ் நார்மல் தண்ணி ரெண்டுமே கலந்து மூணு கப் சேர்த்துருக்கேன். ஸோ நான் இந்த கப்பில் தான் ரெண்டு கப் பாஸ்மதி அரிசி அளந்து எடுத்தேன். இப்போ அதே கப்பில் மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு கப் அரிசிக்கு ஒன்றரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. சாதம் வெந்து வரும்போது குழஞ்சி போகாமல் உதிரி உதிரியாகவே இருக்கும். இப்போ நான் ரெண்டு கப் அரிசிக்கு மூணு கப் தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ இதோட டைம் நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடுங்க. தண்ணி நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம அரிசியை சேர்த்துடலாம். பாருங்கள், இப்போ தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இது கூட நம்ம ஊற வச்சு எடுத்துருக்கிற அரிசியை தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு உள்ளே சேர்த்துடுங்க. தண்ணி இந்த அளவுக்கு நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா அரிசியை சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அரிசி வந்து உடஞ்சி போகாமல் இருக்கும். இப்போ அரிசியை உள்ளே சேர்த்துட்டு இதை ஒரு டைம் லைட்டாக கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு இப்போ உப்பு காரம் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒரு வேளை உப்பு காரம் பத்தலை அப்படின்னா இந்த ஸ்டேஜில் தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா சாதம் ரெடியானதுக்கப்புறம் சேர்க்க முடியாது, இப்போவே சேர்த்தாதான்.
அவ்வளோதான். இப்போ கடைசியாக வாசனைக்காக பொடி பொடியாக கட் பண்ணின கொஞ்சம் புதினா இலை தூவி விட்டலாம். கூடவே பொடியாக கட் பண்ணின கொஞ்சம் மல்லி இலை இதெல்லாம் சேர்த்துட்டு இப்போ குக்கரோடைய மூடி போட்டு மூடி வச்சுடுங்க. இது மீடியம் ஹீட்டில் ரெண்டு விசில் வந்து ப்ரெஷர் ஃபுல்லாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸ்டவ் வந்து மீடியம் ஹீட்லேயே இருக்கட்டும். இப்போ குக்கர் ரெண்டு விசில் வந்து ப்ரெஷர் ஃபுல்லாக ரிலீஸ் ஆகிடுச்சு. மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா கலர்ஃபுல்லான மட்டன் ஒயிட் புலாவ் ரொம்ப ரொம்ப சூப்பராக தயாராகிடுச்சு. எவ்வளோ உதிரியாக இருக்குது பாருங்கள். கொஞ்சம் கூட அடி பிடிக்கவே இல்லை. அதே மாதிரி சாதம் கொஞ்சம் கூட குழஞ்சி போகாமல் நல்லா உதிரியாக வந்திருக்கு. மட்டன் பீசஸும் நல்லா சாஃப்டாக வெந்துடுச்சு. கரெக்டாக நீங்கள் இந்த அளவுகளில் செஞ்சீங்க அப்படின்னா mutton pulao வந்து கொஞ்சம் கூட குழையாமல் இதே மாதிரி பர்ஃபெக்டாக வரும். அவ்வளோதான். இப்போ நம்ம மட்டன் ஒயிட் புலாவ் சூப்பராக தயாராகிடுச்சு. இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். அடுத்தது இது கூட வச்சு சாப்பிட்றதுக்கு மட்டன் கிரேவி ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். மட்டன் கிரேவி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம தேவையான மசாலா பொருட்கள் எல்லாத்தையுமே வதக்கி எடுத்துடலாம். அதுக்கு கடாயில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு சூடுபடுத்திக்கோங்க. இப்போ எண்ணெய் சூடானதும் இதில் ஒரு இன்ச் அளவுக்கு பட்டை, நாலு லவங்கம், ஒரு டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் மிளகு, பத்து போல் முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். அதை உள்ள சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சு இந்த மசாலா எல்லாத்தையுமே நல்லா வாசம் வர அளவுக்கு வறுத்துடுங்க. ஸோ முந்திரி பருப்பு நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைனாலும் பரவாயில்லை. இது சேர்க்கிற போது மட்டன் கிரேவி நல்லா திக்காகவும் க்ரீமியாகவும் கிடைக்கும், அதுக்காக தான். பாருங்கள், இப்போ மசாலா எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. ரொம்பவே காரம் மாறிடக்கூடாது, இந்த அளவுக்கு நல்லா வாசம் வர வறுபட்டுச்சுன்னா போதும். இப்போ இதில் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை உள்ள சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ இந்த வெங்காயத்தை லைட்டாக கண்ணாடி மாதிரி ஆகிற அளவுக்கு வதக்கிடுங்க. நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்க்கிறதா இருந்தாலும் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா அரைக்கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் கூட சேர்த்து செய்யலாம். இப்போ வெங்காயம் லைட்டாக வதங்கினதுக்கு அப்புறமா இதில் பெரிய சைஸில் நல்லா பழமாக ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை உள்ள சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ இந்த வெங்காயம் தக்காளியை நல்லா சாஃப்டாக வதக்கிடுங்க. ஸோ நான் பெரிய சைஸில் பழமாக ஒரு தக்காளி சேர்த்துருக்கேன். சின்னதாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ரெண்டு அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதை மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு கூடவே கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இப்போ குழம்புக்கு மசாலா விழுது தயாராகிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா நைஸாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் ஓரமாக இருக்கட்டும். அடுத்தது ஒரு குக்கரில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு சூடுபடுத்திக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இது கூட அரை இன்ச் அளவுக்கு பட்டை, கூடவே ரெண்டு லவங்கம், சின்னதாக ரெண்டு ஏலக்காய், அப்புறம் ரெண்டு பிரியாணி இலை சேர்த்தரலாம். இப்போ இது மீடியம் ஹீட்டில் லைட்டாக கலர் மாறினதும் இதில் ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிடுங்க. ஸோ வெங்காயம் வந்து தாளிக்க மட்டும்தான், ஏன்னா நம்ம ஏற்கனவே குழம்புக்கு தேவையான அளவு வெங்காயம் தக்காளியெல்லாம் வதக்கி அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ வந்து தாளிக்க மட்டும் கொஞ்சமாக சேர்த்திங்கன்னா போதும்.
இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு அதனுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை நல்லா வதக்கிடுங்க. இப்போ இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனை போக நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூட அரை கிலோ அளவுக்கு மட்டனை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அது உள்ள சேர்த்தரலாம். எப்பயுமே குழம்புக்குன்னு மட்டன் வாங்கும்போது கொஞ்சம் எலும்போடையே வாங்கிக்கோங்க. குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மட்டன் உள்ளே சேர்த்துட்டு இதை ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்கள், இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் போல் மட்டன் நல்லா வதங்கி மட்டன்லேருந்து தண்ணி விட ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இது கூட நம்ம தேவையான மசாலா பவுடர் சேர்த்தரலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் தூள் நான் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்க்கிறேன். அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், கூடவே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாவும் சேர்த்தரலாம். கரம் மசாலா சேர்க்கிறதா இருந்தாலும் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா அதுக்கு பதில் மட்டன் மசாலா கூட சேர்த்து செய்யலாம். இப்போ இந்த மட்டனுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு இப்போ இதனுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. மட்டன் வந்து மசாலாவிலேயே நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துடணும். அப்போ தான் உப்பு காரம் இது எல்லாமே மட்டனில் நல்லா இறங்கியிருக்கும். பாருங்கள், இப்போ மட்டன் வந்து மசாலாவோட சேர்ந்து நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மசாலா விழுதை உள்ளே சேர்த்தரலாம். சேர்த்துட்டு இப்போ இந்த டைம் நல்லா கலந்து விட்டுருங்க. மசாலா விழுது வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்தரலாம். இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூட உங்களுக்கு கிரேவி எந்த அளவுக்கு திக்னஸ் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்க்கிறேன். இப்போ தண்ணி உள்ளே சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒருவேளை உப்பு காரம் குறைவாக இருந்தாலும் தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ உப்பு குறைவாக இருக்குது, நான் கொஞ்சமாக உப்பு சேர்க்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு குக்கரோடைய மூடி போட்டு மூடி இதை மீடியம் ஹீட்டில் அஞ்சுலேருந்து ஆறு விசில் வேக விட்டுருங்க. அஞ்சு விசில் வந்து ப்ரெஷர் ஃபுல்லாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். குறைஞ்சது அஞ்சுலேருந்து ஆறு விசில் வேக விட்டீங்க அப்படின்னா தான் மட்டன் பீசஸ் எல்லாம் நல்லா சாஃப்டாக வெந்து வரும். இது இப்போ மீடியம் ஹீட்டில் அஞ்சு விசில் இருக்கட்டும். பாருங்கள், இப்போ குக்கர் அஞ்சு விசில் வந்து ப்ரெஷர் ஃபுல்லாக ரிலீஸ் ஆகிடுச்சு. மட்டன் பீசஸ் எல்லாம் நல்லா சாஃப்டாக வெந்து மட்டன் கிரேவி தயாராகிடுச்சு. கிரேவி வந்து இந்த அளவுக்கு கொஞ்சம் திக்காக வச்சுக்கோங்க. அப்போ தான் புலாவ் கூட வச்சு சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த கிரேவி புலாவுக்கு மட்டும் கிடையாதுங்க. நம்ம இட்லி, தோசை, சப்பாத்தி, அப்புறம் பிரியாணி கூடையெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ ரொம்ப ரொம்ப சுவையான மட்டன் புலாவும் அது கூடவே வச்சு சாப்பிட்றதுக்கு மட்டன் கிரேவியும் ரொம்ப ரொம்ப சூப்பராக தயாராகிடுச்சு. இது சிம்பிளான ஒரு லஞ்ச் காம்போ, ஆனால் டேஸ்ட் அவ்வளோ ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நம்ம பிரியாணி சாப்பிட்றதை விடவே இதனுடைய டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதே மெத்தடை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னோட இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள்.
மறக்காமல் மாங்கனி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.